இப்போ கிடையாது. சேலம் மேற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அருள் அவர்களும் அண்ணன் சதாசிவம் அவர்களும் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சதாசிவம் அவர்களும் இந்த சேலம் மாவட்டத்திற்கு பல்வேறு திட்டங்களை நம்முடைய அரசு செய்து கொண்டிருக்கிறது, அதற்கு என்னுடைய நன்றி என்று போட்டி போட்டுக்கொண்டு பாராட்டியிருக்கிறார்கள். ஆனால் ஒற்றுமையாக பாராட்டியிருக்கிறார்கள். எப்பொழுதுமே இதே ஒற்றுமையோடு அவர்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும், சிறப்பான மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பது உங்கள் சார்பாக நான் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோல் அண்ணன் அருள் அவர்கள் பேசும்பொழுது பாராட்டிவிட்டு சில கோரிக்கைகளையும் வச்சார். அண்ணன் சதாசிவம் அவர்கள் பாராட்டிவிட்டு சென்று விட்டார். அண்ணன் அருள் அவர்கள் நான்கு வீரர்களுக்கு மட்டும் நான் ஊக்கத்தொகை கொடுக்க சொன்னேன், அது கொடுத்துட்டாரு, அதற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு முடிச்சு விட்டார். அவருக்கும் பசி போல இருக்கு. இன்னும் பல திட்டங்களை விளையாட்டுத்துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சேலம் மாவட்டத்திற்கு, குறிப்பாக சேலம் மேற்கு தொகுதிக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு மல்டிபர்பஸ் sports காம்ப்ளெக்ஸ், ஒரு sports ஹாஸ்டல், ஒரு சிந்தட்டிக் அத்லெட்டிக் டர்ஃப் உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வசதிகளை, திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்ததை அவர் மறந்துவிட்டார். அதான் சுருக்கமாக தான் சொன்னேன்.
பாமக எம்எல்ஏக்கள் இருவரும் போட்டி போட்டுக் கொண்டு நம்முடைய அரசை பாராட்டினார்கள் என துணை முதலமைச்சர் Udhayanidhi ஸ்டாலின் தெரிவித்த அந்த காட்சிகளை பார்த்தோம்.